அதிமுகவின் சின்னம் கொடிகளை பயன்படுத்தக்கூடாது ஓ பன்னீர்செல்வம் என்ற உத்தரவு வெளியான நிலையில் தற்போது அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயர் கோரி தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் போட்டியிட அனுமதிக்க கோரி படிவம் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு கோரிக்கை வைத்திருக்கிறது. இடைக்கால நிவாரணமாக அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் புதிய மனு ஒன்றை ஓபிஎஸ் தரப்பு தற்போது தாக்கல் செய்திருக்கிறது. அதிமுக சார்பில் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயர் கோரி தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ் தரப்பு தற்போது ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனுவை ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்திருக்கிறார். அதிமுக சார்பில் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் ஓ பன்னீர்செல்வம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இடைக்கால நிவாரணமாக அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்ததை தொடர்ந்து தற்போது தேர்தல் ஆணையத்தில் அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயர் கோரி அவர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதிமுக சார்பில் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இடைக்கால நிவாரணமாக அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரை பயன்படுத்த அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதிமுகவின் கொடி சின்னத்தை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு உயர்நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தில் அவர் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதிமுகவின் கொடி சின்னத்தை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்தக்கூடாது என உயர்நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தில் அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயர் கோரி தேர்தல் ஆணையத்தில் புதிய மனு ஒன்றை ஓ பன்னீர்செல்வம் தரப்பு தாக்கல் செய்திருக்கிறது. நடைபெற இருக்கும் மக்களவை தேர்தலில் அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் என்றும் அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இடைக்கால நிவாரணமாக அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் என்றும் தற்போது அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக சார்பில் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திடவும் உத்தரவிடக் கோரி அந்த மனுவில் அவர் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். நடைபெற இருக்கும் மக்களவை தேர்தலில் அதிமுகவின் கொடி சின்னத்தை ஓ பன்னீர்செல்வம் தரப்பு பயன்படுத்த தடை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது தேர்தல் ஆணையத்தில் புதிய மனு ஒன்றை அவர் தாக்கல் செய்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.